ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம். thangalaan. எப்போ பார்த்தாலும் இதே தான். நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், பிடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், என்னென்னமோ பட்டோம்லாம் சொல்லிட்டு படமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார்? மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, இன்னொருத்தன் இருப்பான், அவன் பேர் என்னமோ வெற்றி மாறன். இதெல்லாம் அந்த தலித் இனம் பிறகு. தலித்துனா என்னங்கிறது நமக்கு தெரியாது. அது நம்ம அதுக்குள்ளெல்லாம் டீப்பாலாம் போக வேண்டாம். நமக்கு தலித்து கீழ்த்து இதெல்லாம் வந்து தமிழ் சமுதாயத்தில் இல்லை. ஆனால் இது ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மூணும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் ஒடுக்கப்பட்டுச்சுங்க, ஏன் நசுக்கப்பட்டுச்சுங்க, ஏன் பிதுக்கப்பட்டுச்சுங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அப்போ ஏன் ஒடுக்கப்பட்டாங்க, ஏன் நசுக்கப்பட்டாங்க, ஏன் பிதுக்கப்பட்டாங்கன்ட்டு இந்த வீடியோவை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இப்படி பண்ணால் ஒடுக்கப்பட்டோம் இல்லை, எல்லாம் வாயிலே வெட்ட தான் செய்வாங்க. புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? ஒடுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னா இதனால தான் அப்புறம் வெட்டுறாங்க. அப்புறம் இப்படி செஞ்சால் யாருக்கு தான் இதாக? அப்புறம் அந்தந்த இனக்காரன் எல்லாருமே சேர்ந்து தான் அடிக்கப்பாங்க. இங்கிட்டு போனால் அங்கிட்டு அடிப்பான், அங்கிட்டு வந்தால் இங்கிட்டு அடிப்பான். எல்லாருமே வந்து அடிக்க தான் செய்வாங்க. புரிஞ்சிச்சா?